சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். CBM Tamil media channel உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கடந்த 27ஆம் தேதி அன்று இந்தியா இரண்டாவது டெஸ்ட் தொடங்க ஆரம்பித்தது. அப்போது மழை குறுக்கிட்டதால் பங்களாதேஷ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடித்து 103 ரன்களில் 3 விக்கெட்டுகளை இழந்து நல்ல நிலையில் இருந்தாலும் 2 நாள் மழை குறுக்கிட்டதனால் மேட்சை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க இதோட இந்த மேட்ச் டிராவில தான் முடியும் என்று நம்முடைய கணக்கு. அந்த அளவுக்கு அந்த மேட்ச் தொடர்ந்து நாலாவது நாளாக மேட்ச் நடைபெற்றது. நாலாவது நாள் நடைபெற்ற போது 133 ரன்களை 7 விக்கெட்டுகளை இழந்து 233 ரன்களில் ஆல் அவுட் ஆனது பங்களாதேஷ். இதை இந்த மேட்ச் டெஸ்ட் மேட்சுக்காக நம்ம வந்திருக்கீங்க வந்து இந்தியா நினைச்சு அதுக்கப்புறம் அதிரடியாக ஆடி 2020 மேட்சை போல இந்த டெஸ்ட் மேட்சை ஆடி உலக சாதனை படைச்சது. நிறைய சாதனைகளை இந்த மேட்ச்ல நான் இருந்தாலும் இந்தியா 9 விக்கெட்டுகளை இழந்து 285 ரன்னில் டிக்ளேர் செய்து பங்களாதேஷை நான்காவது நாளை பேட்டிங் ஆட வைத்தது. அதை இந்தியாவின் மாஸ்டர் பிளான் போட்டு இந்த கெச்சை ஆரம்பித்து வைத்தது. அதன் பிறகு பங்களாதேஷ் பேட்டிங் பிடித்து 2 விக்கெட்டிலிருந்து 26 ரன்களுடன் நாளை ஒரு நாள் இருக்கிறது. நாளைக்கு என்ன நடக்கப் போகிறது என்று நமக்கு பொறுத்திருந்தால் பார்க்க முடியும். இந்த மேட்சை டிராவல போகும் என்று நம்முடைய கணக்குகள் அத்தனையும் தவிடுபடி ஆக்கியிருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த மேட்சை விறுவிறுப்பாக ஒரு 2020 மேட்சை போல அதிரடியாக விளையாடி எல்லா பேட்ஸ்மேன்களும் ரன் அடிக்க வேண்டிய சூழ்நிலையில இந்த மேட்ச் நடைபெற்றது. அதை இந்தியா முழுவதும் உலகளவில் பாராட்ட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் ஆரம்பம். டெஸ்ட் மேட்சை அதிரடியாக விளையாட வேண்டிய சூழல்களை அதை தொடங்கி வைப்பதும் இந்தியாவைத்தான் இருக்கும் என்பதை மற்ற கிரிக்கெட் பிளேயர்களுக்கு இதை நினைவூட்டியிருக்கிறது என்று நினைக்கிறேன். அதுவரை நாளை ஒரு நாள் மீதம் இருக்கிறது, அதுவரை காத்திருப்போம். இந்த டெஸ்ட் மேட்சின் முடிவுதான் என்ன என்பதை நமக்கு காத்திருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.